Merry Christmas. How are you?
இன்னைக்கு என்ன செய்வோம்?
இன்றைக்கு நான் செய்ய போகிறது குக்கீஸ். சன்னுக்கு பிடித்த சாப்பாடு குக்கீஸ் செய்யட்டாம். நான் குயிக்காக குயிக்காக குக்கீஸ் ஒன்று செய்துட்டு என்ற லஞ்சை நான் துவங்க போகின்றேன். இப்பயும் நான் பிஸியான லேடி. என்னை பிஸியை கெடுக்கிறது என்ற மகன் தான். இந்த இப்போது நான் எக் உடைக்க போகின்றேன். சரியோ, எக் உடைத்து விட்டு சரியோ ஐந்து எக் போடுகின்றேன். கொஞ்சம் எக்கு சின்னதாக தான் இருக்கிறது, அது அட்ஜஸ்ட் பண்ணுவோம். அதால் நாலு எக்கு காணும்.
இது ஏற்கனவே கொக்கோ பவுடர் நான் போட்டுக்கிறேன். நான்
ஏற்கனவே கொக்கோ பவுடர் முதல் ஒரு கேக்கு செய்து நாங்கள் கொக்கோ பவுடர் அதை நாங்கள் வீடியோ எடுக்கவில்லை. ஆல்ரெடியாக நாங்கள் அதை வீடியோ போட்டு நாங்கள் கேக்கை சாரி சாரி அது எக்ஸலனா எக்கு செல் விழுந்து விட்டது செல். ஓகே, நாங்கள் நான் செய்கின்றேன். இப்போ நாங்கள் அஞ்சு முட்டை போட்டிருக்கின்றோம்.
அஞ்சு முட்டை
சின்ன ஒரு குக்கி, சின்னவன் குக்கி செய்தா குக்கி செய்தான்னு நெடுக கேட்டபடி அதனால் நான் இந்த வேலையை செய்கின்றேன். சரியோ, குக்கி செய்தால் மிக்க நன்றியா மிக்க சுவையாக செய்ய வேணும், இல்லாட்டி கஷ்டம். நான் ஒவ்வொன்றில் கேக்கு மடக்கி வச்சுக்கின்றேன், எல்லாம் ஒன்றாக செய்ய வேணும். தனித்தனியாக செய்தால் எலக்ட்ரிசிட்டியும் வேஸ்ட். இப்போது எல்லாமே ஹையாக போய் கொண்டிருக்கின்றது. அதனால் நாங்கள் எதையும் ஒன்று சேர்த்து செய்ய வேணும்.
எலக்ட்ரிசிட்டி வேஸ்ட் எலக்ட்ரிசிட்டி வேஸ்ட்டாக இல்லாட்டி உங்கள் எக் மீட்டர் கண்டுபிடிக்கலையா நீங்கள்?
எக் மீட்டரை இன்னும் நான் கண்டுபிடிக்கலை. கண்டுபிடித்த பிறகு நான் எக் மீட்டர் எல்லாம் எனக்கு கேக் அடிப்பேன். எக் மீட்டர் இதுவும் ஓகே, இதுவும் என்ற கையும் ஒரு எக் மீட்டர் மாதிரி தான். நான் குயிக்லி குயிக்லியாக வேலை செய்வேன். மகனோடு சண்டை பிடிச்சி சண்டை பிடிச்சி தான் இப்போ வேலை செய்ய வேண்டியா கிடக்கு.
புரியத்தான் கோசம்
ஏ இன்னும் லஞ்ச் சாப்பிட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல, கேக் அடிச்சு கொண்டு நிற்கிறேன். இப்போது ஓட்ஸு மா போட போகின்றேன்.
போய் காட்டுக்கோ கேமரா காடியோ.
இங்கே ஓட்ஸ் மா, அரைத்த ஓட்ஸ் மா. ஓகே,
நல்லா மிக்ஸ் பண்ணோம், திக்காக இருக்குது. இதை விட மோர் ஓட்ஸ் மா போடணும் நான் நினைக்கிறேன்.
எஸ் போட போகிறோம். Wait wait, one by one.
oh A
இப்போ நான் வந்து என்ன செய்ய போகின்றேன்?
கிரீக் யோகர்ட் போட போகிறேன்.
கிரீக் யோகட் போட போகின்றேன். ஓகே, இதுக்கு பட்டர் ஒன்றும் யூஸ் பண்றேன், பட்டர் தேவையில்லை.
ஏ யோகட்டே போடுவோம்.
இது ஹெல்த்தியான சாப்பாடு, யோகட் தான்.
யோகட்டுக்கு கணக்காக ப்ரோட்டீன் இருக்குது. கிரீக் யோகட்டுக்கு
யோகட் இது கிரீக் யோகட்டுக்கு புரோட்டீன் இருக்கு, பட்டர் தேவையில்லை.
ரெண்டு இருக்குது. கிரீக் ஸ்டைல் யோகட்டும் இருக்குது, கிரீக் யோகட் இருக்குது. நீங்கள் கிரீக் யோகட் தான் பண்ணணும்.
ஏ சரியோ, இது வந்து எங்க எங்க இது கொஸ்கோல வேணது. சரியோ, மகன் வேணது. சரியோ, இதுக்கு நான் இது ஜோக்கட் முடிந்தது.
அதில் மிக்ஸ்
எல்லாம் வைத்து போட்டு இதை மிக்ஸ் பண்ணுகின்றேன். ஜோக்கட்டை பார்த்தீர்களா? நன்றாக மிக்ஸ் பண்ண வேணும், ஒன்று சேர வேணும் இது நன்றாக. சரியோ, ஒன்று சேர்ந்துட்டு இப்போது மில்க் விட போகின்றேன். மில்க் அரை கப்பு மில்க் கொஞ்சம் வச்சிருக்கிறேன். அரை சில நேரம் மிக்கு கூ மில்க்கு கூடவா இருந்தாலும் மிச்சம் வச்சிருக்கின்றேன்.
இது அரைக்காத ஓட்ஸ், சரியோ? இப்போ பேக்கிங் பவுடரை போடுவோம். என்ன மிக்ஸ் பண்ணிக்க. இது பேக்கிங் சோடா, இது பேக்கிங் பவுடர். Thanks. இது அரைக்காத ஓட்ஸ். ஆ, இந்த அரைக்காத ஓட்ஸ்,
வேதா எங்கம்மா?
அரைக்காத ஓட்ஸ். ஓகே, நிற்கிறாங்க சைலண்ட் ஆக்கள். பீப்புள் பீப்புள் சைலண்டாகத்தான் வேலை செய்ய வேணும், சத்தமாக வேலை செய்யக்கூடாது. பிளத்தா கதைங்க பிளத்தா கதைங்கன்னா தொண்டை தண்ணீர் வத்து விட்டது. காலையில் சாப்பிடாம இருந்து ஓட்ஸை செய் கேட்க செய்யண்டா என்னண்டு என்ற தொண்டை தண்ணி வேலை செய்யும்.
ம்
ஓகே,
மேலே அப்பாட்ட நம்பருங்க எல்லாம் இருக்காங்க. அப்பா பாட்டி.
ம் இந்த மேலே பாட்டி நடக்கின்றது.
ஆ
அப்பா அந்த ஃப்ரெண்ட்ஸுகள் இருக்கிறாங்க, அதால் சைலண்டாக வேலை செய்கிறேன். ரெண்டு காய்ஸ் வந்திருக்கிறாங்க. சரியோ? இந்த சாட்டர்டேண்டா பார்ட்டி தான். நான் all the time some Saturday.
அடே, இன்றைக்கு கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ் ஸ்பெஷல் இது.
இன்றைய கிறிஸ்மஸ் பார்ட்டி ஸ்பெஷல். இன்றைக்கு எளியாக வேலை முடிஞ்சு வந்தார், பார்ட்டி நடக்குது. ஓகே, இனி நாங்கள் தட்டில் விட வேணும். தண்ணியா போ கொஞ்சம்.
ஓ, இது ஆக தனியாக இருக்கம்மா.
ஆ
மா கூட்டின போடணும்.
மா கொஞ்சம் போடணுமா? ஓகே, போடுறேன்.
எஸ்,
இன்னும் கொஞ்சம் ஓட்ஸு போடுகின்றேன். இங்கே இன்னும் கொஞ்சம் ஓட்ஸு போட போகின்றேன். காணாகின்றது.
கொஞ்சமாக தான் கணக்காக போடணும்.
ஓ, கொஞ்சம் தண்ணி ஓட்ஸ் மா இல்லை ஓட்ஸ் போடுவான்.
ஓட்ஸா ஓட்ஸ் மாவா போடணும்.
அதெல்லாம் தண்ணி பால் இருக்குது தானே, இந்தா ஓட்ஸ் போட்டிருக்கின்றது.
பார்க்கலாம்.
எனி ஓகேயா இருக்கும். ஓகே, நான் okay, very good.
Little more போடணும். இது ஆகாதா நீங்கள்?
நோ,
ஓகே. ஆ
இதுக்கு இந்த கோல் ஹோலுக்கு விடுற அந்த சின்ன சின்ன கண்டெய்னருக்கு அது ஓகே ஆகும். டென்ஷன் பட வேணாம், நீங்கள் ஒரி பண்ண வேணாம். உங்களுக்கு சொக்கலேட் ஒன்று கொஞ்சம் சொக்கலேட் இல்லாமல் செய்வான், கொஞ்சம் சொக்கலேட் எடுத்து செய்வான்.
Okay.
Okay, you happy?
Yeah.
நான் ஓகே இருக்கமா இருக்க
I'm happy. Uh, yeah, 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 yeah. It's okay, no.
சொட்டு
Oh, yeah, அது வந்து போயிட்டோம்.
இது
பைகார்பனேட் சோடா காட்டுங்கோ,
bicarbonate soda already put it, but not enough.
போடுங்கோ.
Yes, enough, enough, enough.
Baking powder நல்லா போடணும் அம்மா. சொல்லுங்க, பேக்கிங் பவுடர் போடுங்க.
Baking powder போடு ஆல்ரெடி போட்டேன் நான்.
பேசாம பேசாம இருக்காண்டி.
ஓகே, கொஞ்சம் லெமனும் விட போறேன். முட்டை மணக்குது மணக்குது என்றார். கொஞ்சம் லெமன் விட போறேன், பாதி லெமன். மக்களே, இது லெமன் கொஞ்சம் விடுகின்றேன். லெமன் விட்டா கொஞ்சம் அந்த முட்டையில் இருக்கிற தன் மணங்கள் போயிடும். ஓகே தம்பி, இது கொஞ்சம் இறுக்கமாக இருக்கின்றது. பார்த்து சில வேளை கொஞ்சம் மில்க் விடுவேன், இல்லாட்டி ஓகேண்டா விட்டுருவேன்.
ஓகே.
ஓகே
ஓ ஓ ஓகே.
ஓகே, இதோடன் என்ற இது முடிகின்றது. எனி பேக் பண்ணி வந்தோன்னு அப்ப
No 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 no. இப்போ இவ்வளோ நேரத்துக்கு போட போறீங்க. ஓ, அந்த சட்டிக்குள்ளேயே போடலாம். வந்து இந்த பேக் பண்ணி செய்ய போறீங்க.
சட்டிக்க போடலாம், சட்டிக்க போடலாம், don't worry.
அதை போடுங்க அப்போ.
எந்த சட்டிக்க?
அதான் அங்கே இருக்கு சட்டி.
எஸ், இதுக்கு நீங்கள் பட்டர் போட தேவையில்லைன்றீங்களா?
No no no, non stick, non stick.
No butter, hundred percent.
A
Okay, பாருங்கள் மக்களே.
பா பாதி பாதி போடுங்க.
எஸ்,
காணும்.
கரண்டி தாங்க, கரண்டி ப்ளீஸ்.
என்னவா? ஓஹோ,
மக்களே மக்களே பார்த்து மகிழுங்கள் என் சாப்பாட்டை. நான் வடிவாகத்தான் எல்லாம் செய்கின்றேன். நீட்டாக இருக்கணும் எனக்கு சாப்பாடுகள்.
காணும் காணும். மூன்று நீ cocoa powder, cocoa powder please.
அடுத்தது போடுறேன் ட்ரெயில, அனதர் ரயில.
திருப்பி அம்மா.
Yes, we have extra. Don't worry, tension பண்ணாங்கோ. நான் வடிவா செய்தாரன். பிள்ளை கண்டதை நான் குக்கிங் செய்வேன். இது கொஞ்சம் இருக, அதில் போடலாம்.
ம்
தட்டில் போடுறேன் நான் உங்களுக்கு.
கணக்கா மாசிக்கிட்டோம்.
ஓ, இது கொஞ்சம் கூடி போட்டு தான் நோ ப்ராப்ளம். ஓகே,
ஓகே இது ஓகே. நாங்கள் எவ்வளோ நேரத்துக்கு போடுவீங்க ஓவனில்?
ஓவனில்
நூற்றி ஐம்பது நாற்பது நிமிஷத்துக்கு.
ம் ஃபோர்ட்டி மினிட்.
நான் போ கொஞ்ச நேரத்துக்கு நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க போவோம். டூ த்ரீ ஹவர்ஸுக்கு அப்புறம் நாங்கள் ஆடுவோம்.
கொஞ்ச நேரத்தால் இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம்.
ஆக்களை பார்த்துக்காங்க ப்ளீஸ்.
இப்போ ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறோம். பிறகு நாங்கள் உங்களுக்கு அதை காட்டுகின்றோம், என்ன செய்ய போகிறோம் ஒவ்வொன்றுக்கு வைக்க உங்களுக்கு காட்டுகின்றோம். மக்களே, நான் இதை ஓவனில் வைக்க போகின்றேன்.
மூடி வச்சுக்கிறீங்க.
இதை மூடிவிட்ட நான் இப்போ ஓவனில் வைக்க போகின்றேன்.
ஆனால் ஒரு சாமான் மறந்து போயிட்டீங்க.
ஆனால் ஒரு சாமானை மறந்து விட்டேன், வனிலாவை.
அப்போ என்ன செய்ய போறீங்க? ஓடோ
நான் சொட்டு சொட்டு விடுறேன் மேலால.
அம்மா மிக்ஸ் பண்ண போறீங்க ஸ்பூனா? நம்ம
பூனால மிக்ஸ் பண்ணுவேன், இல்லாட்டி அவ்வளவுதான்.
காணும்.
மறந்து விட்டேன் மறந்து விட்டேன், மன்னிக்கவும்.
என்னத்தை கொட்டுறீங்க அம்மா?
வனிலா, இது வனிலா, வனிலா விடுகின்றேன்.
பிளேத்த காய்ங்க அம்மா.
வனிலா அது ஓகே. பொங்க இன்சைட்ல இழுக்கும். I know. எல்லாம் முடிஞ்சு போத்தலும் எம்டியா போத்து பாருங்கள், போத்தலும் எம்டி. இத்துடன் எறிய போகின்றேன். சாப்பிட்டது எனக்கு எனர்ஜி கூடவா இருக்கு. That's it. இப்ப ஓவனுக்குள் விட போ எல்லாத்தையும் வைக்க போகின்றேன். எஸ்,
ஓகே, மிக்ஸ் பண்ண முடியல.
ஆ அது இப்படி அது ரெடி.
நல்லா சோக்கா இருக்கு.
ஓகே, ஒரு தட்டு வைத்து விட்டேன். This another தட்டு வைக்கின்றேன். ஓகே, ரெண்டு தட்டு தான் வைக்கலாம்.
அப்போ என்ன?
ரெண்டு தட்டு அடுத்த தடவை, செகண்ட் டைம்.
அப்படியா?
ம்
ஓகே தான். ஓ, இன்னைக்கு ஒரு ஆசை செய்யுங்க. மிக்ஸ் பண்ணுங்க please please.
என்ன எது? Okay, mix வச்ச அப்புறம் மிக்ஸ் பண்ண சொல்றீங்க தம்பி.
S,
மிக்ஸ் பண்ண தேவையில்லை, இங்க அது இருக்கிட்டு மிக்ஸ் பண்ண இயலா, மிக்ஸ் பண்ண இயலா.
மிக்ஸ் பண்ணுங்க. அதெல்லாம் பேசியாது. ஸ்பூன் ஸ்பூன் எடுத்து மிக்ஸ் பண்ணுங்க.
பேப்பர் விஞ்சுவோம். Side side, don't make it disturb please.
ஓ, அந்த குக்கியால மிக்ஸ் பண்ணுங்க.
அதெல்லாம் இருக்கிட்டு இது நான் நீங்க சொல்லல வெனிலா பற்றி. யூடியூப்பாளர் நீங்க வீடியோ எடுக்கிறாள் பிழைச்சி போச்சு எனக்கு.
<laughs> நோ,
ஆ அதெல்லாம் இறுகி போச்சு, இங்க எல்லாம் இறுகி போச்சு. ஏன்னு சொல்லுங்க.
That's fine, that's fine, no problem.
Okay.
That's fine. Thank you.
Pardon me.
Pardon me. Thank you very much. பார்த்ததுக்கு மீண்டும் again உங்களுக்கு வைக்கின்றேன்.
நீங்கள் உங்களுக்கு
மகன் எடுக்க சொன்னவர் மிக்ஸ் பண்ண சொல்லி.
வச்சுக்கமாக காட்டுறோம்.
எஸ், வச்சு பரவலாக காட்டுகின்றேன். ஓவன் வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டியில விட்டிருக்கிறேன். முதல் பேந்து கூட்டுவேன்.
சொல்லுங்க, எவ்வளோ நேரத்துக்கு கூட்டுவீங்க?
Hundred hundred eighty degree.
எவ்வளோ நேரத்துக்கு அம்மா கூட்டுவீங்க?
எவ்வளோ எனக்கு until two minute after.
Two minute after? Ah, preheat.
Yes, yes. Free heat, yes.
Okay.
Heater. இதை மூடி வைக்கின்றேன். காரணம் சாப்பாடுகள் எப்பயும் மூடி இருக்க வேணும். That's it.
வணக்கம். நம்மளோட சாப்பாடு நம்ம cup cake ready.
Almost finish.
Almost finish. Taste பண்ணி பார்க்கணும்.
Taste பண்ணி பார்க்கணும்.
வாவ், இது என்ன
கேக்கை பாருங்கோ. இது வந்து குக்கீஸ், ஆனால் கேக்கு மாதிரி இருக்கு பாருங்கோ.
குக்கீஸ் பார்க்க ம மஃபின் மாதிரி
நல்லா சாஃப்டாக இருக்கிறது.
ஆ, சூப்பராக இருக்கு.
எஸ், சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பண்ணி பார்க்கவும். ம் Eat, you first eat குயிக்கா.
டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ம்,
ஓ, சூப்பராக இருக்குது. Very nice. நான் டேஸ்ட் பண்ண நான் பிஃபோர் டேஸ்ட் சூப்பராக இருக்கு.
நீங்கள் சாப்பிட்டு பார்க்கவே என்ன சூப்பராக இருக்கு.
என்ன தெரியும் தான் நான் செய்தது.
ம்,
கொஞ்சம் சுகர் குறைவு, இனிப்பு, அதர்வைஸ் ஓகே.
சூப்பராக இருக்குது. நன்றி நம்ம ஜாயின் பண்ண காண்டி.
ம்
அடுத்த வீடியோ காணலாம் உங்களை. Merry Christmas.
Merry Christmas. Thank you very much.
உங்கள் கிறிஸ்மஸ் கிஃப்ட் என்னென்னு சொல்லுங்கள் பார்க்கலாம் கொமெண்டில். Take care.
Bye.